Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று ஜனவரி 19ஆம் தேதி முதல் பிரதமர் மோடி தமிழ்நாட்டு பயணத்திலே இருக்கிறார். அரசியல் பயணம் ப்ளஸ் ஆன்மீக பயணம் என்று இரண்டு விதமான பயணமாக இது பார்க்கப்படுகிறது. நேற்று சென்னையில் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழாவிலே ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்திலே கலந்து கொண்டு அந்த விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். அதன் பிறகு நேற்று இரவு ராஜ்பவனிலே தங்கிய மோடி இன்று காலை ஸ்ரீரங்கம் சென்று அங்கே அரங்கநாத பெருமாளை வழிபட்டுவிட்டு அதற்கு பிறகு ராமேஸ்வரம் சென்று அங்கே பல பூஜைகளை நடத்திவிட்டு இன்று ராமேஸ்வரத்தில் தங்கி நாளை தான் அவர் மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து புறப்படுகிறார். இப்படி அரசியல் ப்ளஸ் ஆன்மீகம் ரெண்டு விதமாக அவரது பயணம் அமைந்திருக்கிற நிலையிலே அவரது இந்த விசிட், நேற்றைய இந்த விசிட் திமுக congress கூட்டணியிலே என்ன விதமான எதிரொலிகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏனென்றால் இப்போ அந்த நேற்று நடந்த சம்பவத்தின் விளைவுகள் இன்று ஜனவரி 20ஆம் தேதி சென்னை சத்தியமூர்த்தி பவனிலே நடந்த congress கட்சியின் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலே வெடித்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அது பற்றி தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க போகிறோம். நேற்று நேரு உள்விளையாட்டு அரங்கிலே கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்த பிரதமர் மோடி தமிழ்நாட்டை பற்றி வழக்கம் போல புகழ்ந்து பேசினார். தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் என்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறது என்பதையெல்லாம் பாராட்டினார். அதன் பிறகு அந்த விழா நிறைவுற்ற பிறகு அங்கே அதன் நேரு உள்விளையாட்டு அரங்கத்திலேயே கிரீன் ரூம் என்று ஒரு, அதாவது இதுபோல் விஐபிகள் வந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும்போது அவர்கள் ஓய்வெடுப்பதற்காகவும் அவர்கள் தங்களது தனிப்பட்ட அலுவல்கள் ஏதாவது இருந்தால் அவற்றை செய்வதற்காகவும் பாதுகாக்கப்பட்ட அறை ஒன்று ஒதுக்கப்படும். அதுக்கு பேர் கிரீன் ரூம் என்று சொல்வார்கள். அப்படி மோடிக்காக ஒதுக்கப்பட்டிருந்த, ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த கிரீன் ரூமிலே இந்த விழா கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழா முடிந்த பிறகு மோடியை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்து உரையாடியிருக்கிறார். ஒரு 10-15 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். நாம் இது பற்றி திமுக வட்டாரத்திலும் விசாரித்தோம், பாரதிய ஜனதா கட்சி வட்டாரத்திலும் விசாரித்தோம். இரண்டு தரப்பிலுமே சந்திப்பு நடந்தது உண்மைதான் என்று உறுதிப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த சந்திப்பு எந்த விதமான ஒரு ரகசியமான சந்திப்போ அல்லது ஏதோ ஒரு அஜெண்டாவோட சந்திப்போ அல்ல என்றும் இரு தரப்பிலும் சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த அறையிலே சந்திக்கும் போது மேலும் சிலரும் அங்கே இருந்தார்கள் என்றும் கூறுகிறார்கள். இப்படி பிரதமரை தமிழக முதல்வர் நேற்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் முடிந்த பிறகு சந்தித்தது நேற்று இரவு முதலே தமிழ்நாடு congress வட்டாரத்தில் ஒரு விவாதங்களை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. மோடியை வந்து ஸ்டாலின் தனியாக பார்த்தாராமே, மோடியை ஸ்டாலின் தனியாக பார்த்து பேசினாராமே, அரை மணி நேரம் பேசினாராமே, இல்லை 40 நிமிஷம் ரெண்டு பேரும் பேசினாங்களாமே என்றெல்லாம் congress கட்சிக்குள்ளே இந்த தகவல்கள் மாப்பிள்ளை சொம்பு கேட்ட கதையாக விஸ்வரூபம் எடுத்து விவாதிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் இன்று காலை 11 மணிக்கு தமிழ்நாடு சத்தியமூர்த்தி பவன், தமிழ்நாடு congress கட்சியின் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனிலே புதிதாக நியமிக்கப்பட்ட மேலிட பொறுப்பாளர் அஜோய்குமார் அவர் முதன்முறையாக இன்று வருகை தந்தார். அவரது முன்னிலையில் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் இவர் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில்தான் நேற்று மோடி வருகையை ஒட்டி நடந்த விஷயங்கள் பற்றி தீவிரமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மோடி சென்னை வந்தபோது முதலமைச்சர் என்ற முறையிலே ஸ்டாலின் வரவேற்கிறார். திமுக தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு வந்து பிரதமர் வருகையிலே மாறுபட்ட கருத்து இருந்தால் கூட முதலமைச்சர் என்ற முறையில் அவர் வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் வரவேற்றிருக்கிறார். இது மட்டுமல்ல, நேற்றைய சென்னை வரவேற்பு, பிரதமருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பிலே திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் சுமூகமாக அந்த பங்கிட்டு கொண்டார்கள் என்றும் சென்னையில் இரு கட்சி வட்டாரங்களிலும் சொல்கிறார்கள். அதாவது இங்கிருந்து இதுவரைக்கும் பிரதமர் மோடிக்கு நாங்கள் வரவேற்பு கொடுக்குறோம், இன்னொரு பகுதியில் நீங்கள் வந்து உங்கள் தலைவருக்கு வரவேற்பு கொடுங்க என்று சொல்லி இருவரும் தங்களுக்கான வரவேற்பு ஸ்பாட்டுகளை சுமூகமாக பிரித்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் நேற்று பிரதமர் மோடியை அவரது வருகையை எதிர்த்து கருப்பு கொடி காட்ட முயன்ற congress நிர்வாகிகள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார்கள். தமிழக congress கட்சியின் SC/ST பிரிவு தலைவரான ரஞ்சன்குமார் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். அதே போல் வடசென்னை மேற்கு மாவட்ட congress தலைவர் திரவியம் அவர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இதைவிட திண்டுக்கல் மாநகர் மாவட்ட congress கட்சி தலைவர் மணிகண்டன் வந்து இன்றைய கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக நேற்றே அவர் வந்து விட்டார், சென்னைக்கு வந்து விட்டார். அவர் நேற்று மதியம் சத்தியமூர்த்தி பவன் வாசலிலே நின்று கொண்டிருக்கிறார், அந்த வளாகத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அப்போது ஏற்கனவே அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னெடுத்தவர், திண்டுக்கல்லிலே முன்னெடுத்தவர். திண்டுக்கல்லுக்கு மோடி வருகை தந்தபோது அங்கே மிக கடுமையான போராட்டங்களை நடத்தி கைது செய்யப்பட்டவர். அந்த அடிப்படையிலே திண்டுக்கல்லிருந்து சென்னை வந்து இங்கேயும் கருப்பு கொடி பறக்க விட்டுருவாரோ என்று சத்தியமூர்த்தி பவன் வாசலிலேயே வைத்து நேற்று பகல் அவரை போலீசார் கைது செய்து அவரை வந்து அயோத்தியா குப்பத்திலே உள்ள, அது அயோத்தி குப்பத்திலே உள்ள ஒரு சமுதாய கூடத்திலே தங்க வைத்திருந்தார்கள். இரவு 8 மணிக்கு மேல் மோடி வந்து நேரு ஸ்டேடியத்திலிருந்து அந்த விழா முடிந்து புறப்பட்டு விட்டார் என்ற தகவல் கிடைத்த பிறகுதான் அவரை அயோத்தி குப்பத்தில் உள்ள சமுதாய கூடத்திலிருந்து திண்டுக்கல் மாநகர் மாவட்ட congress கட்சி தலைவர் மணிகண்டனை போலீசார் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் சத்தியமூர்த்தி பவனுக்கு எதிரே உள்ள ஒரு ஹோட்டல் அறையிலே தங்கியிருந்தார். இன்று காலை வரை அந்த ஹோட்டல் அறைக்கும் கண்காணிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாக அவரே சொல்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்று congress கட்சியின் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்திலே மாவட்ட தலைவர்கள் நேற்று நடந்த போலீஸ் கெடுபிடிகள் பற்றியும் திமுக கூட்டணியிலே congress கட்சிக்கு எத்தனை இடங்கள் என்பது பற்றியும் தங்களது கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் மொத்தம் 10 மாவட்ட தலைவர்கள் தான் பேசியிருக்கிறார்கள். அவர்களில் சிலரது கருத்துக்களை மட்டும் இங்கே நம்ம பார்ப்போம். SC/ST பிரிவு தலைவரும் அழகிரியின் வலதுகரம் என்று அழைக்கப்படுபவருமான ரஞ்சன்குமார் அவர் பேசும்போது, அழகிரி கடந்த 5 வருஷமாக தனியாளாக இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் அவருக்கு வந்து எந்த அதாவது மற்ற தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர்களாகட்டும் அல்லது முக்கியமான கோஷ்டி தலைவர்கள் யாராக இருக்கட்டும், அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதே இல்லை. ஆனால் பாருங்கள், இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. EVK Elangovan, Thangabalu, சட்டமன்ற கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை எல்லாரும் வந்துட்டாங்க. ஏன் அந்த இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து மேலிட பொறுப்பாளர் வந்திருக்கிறதுனால எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் இதற்கு முன்பாக உதயநிதி சத்தியமூர்த்தி பவனுக்கு வரும்போது இவங்கெல்லாம் வந்தாங்க. இப்போ மேலிட பொறுப்பாளர்கள் வந்திருக்கும் போது வந்திருக்காங்க. ஆனால் இவர்கள் அழகிரிக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுப்பதில்லை. இப்போ வரக்கூடிய தேர்தலில் வாரிசுகளுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, மாவட்ட தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அழகிரியோட மைண்ட் வாய்ஸை ரஞ்சன்குமார் எதிரொலித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அந்த வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரவியம் அவர் தான் நேற்று வந்து மோடி எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பார் என்பதற்காக வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டவர். அவர் பேசும்போது, நான் கேட்குறேன், நமக்கு வந்து கூட்டணி கட்சி திமுகவுக்கு கூட்டணி கட்சி காங்கிரஸா இல்லை பிஜேபியா? ஏன்னா நேத்தி மோடி வரும்போது திமுக கொடிகளும் பாஜக கொடிகளும் ஒன்றோடு ஒன்றாக பறந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மோடியை நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால ஆளுங்கட்சி என்ற அடிப்படையில் உங்களால் எதிர்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் congress இங்கே ஆளுங்கட்சி கிடையாது. அவங்க நாங்கள் எதிர்க்கிறதுக்கு ஏன் திமுக தடை போடுது, ஏன் போலீஸ் நம்மளை கழுத்தை நெரிக்குது? நேற்று முன்தினம் ராத்திரியிலிருந்து என்னை தூங்க விடாமல் செய்து விட்டார்கள் தமிழ்நாடு காவல்துறையினர். இப்படி ஒரு மோசமான நம்மளை வந்து ஒரு எதிர்க்கட்சி மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க.
எங்களை வந்து ஒரு அக்யூஸ்ட் மாதிரி போலீஸார் நடத்துகிறாங்க. இதெல்லாம் மாநில தலைவர் கடுமையாக கண்டிக்கணும். நேற்று நம்ம மாநில தலைவர் அறிக்கை விட்டிருக்காரு, இது போதாது, இன்னும் கடுமையாக கண்டிக்கணும் என்று சொல்லி மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் இடையே கெமிஸ்ட்ரி இருப்பதாக பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ congress கட்சிக்கும் திமுகவுக்கும் என்ன கெமிஸ்ட்ரி என்ற கேள்வியை இன்று நடந்த அந்த மாவட்ட தலைவர்கள் கூட்டத்திலே வடசென்னை மேற்கு மாவட்ட congress தலைவர் திரவியம் எழுப்பியிருக்கிறார். தன்னுடைய சொந்த அனுபவத்தை வைத்து, அதாவது போலீசார் தன்னை வீட்டு காவலில் வைத்ததை அடிப்படையாக வைத்து இந்த விஷயத்தை எழுப்பியிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் முத்தழகன் பேசும்போது, திமுகவால் congress கட்சியினருக்கு ஒரு சாக்லேட்டு கூட பிரயோஜனம் கிடையாது. அதனால் நாம் வந்து கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சொற்பமான ஓட்டு வித்தியாசத்தில் கணிசமான இடங்களில் ஜெயிச்சாங்க. அங்கெல்லாம் நம்ம காங்கிரஸோட ஆதரவு இல்லைன்னா அவங்களால ஜெயிச்சிருக்கவே முடியாது. ஆனால் இப்போ நம்மளை வந்து அவங்க எந்த விதத்திலும் ஒரு மரியாதை நமக்கு கொடுக்கறதில்ல. அதனால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த முறை வாங்கிய 10 சீட்டுகளை விட அதிகமாகத்தான் வாங்கணும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் நாம் இப்படியே நடத்தப்படுவோம்னா அது நம்ம எதுக்காக இந்த கூட்டணியில் இருக்கோன்றதே நமக்கு தெரியாமல் போயிடும் என்று அவர் தனது ஆதங்கத்தை கொட்டியிருக்கிறார் தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் முத்தழகன். அதற்கு அடுத்ததாக இன்னொரு மாவட்ட தலைவர், திண்டுக்கல் மாநகர் மாவட்ட தலைவர் மணிகண்டன், அவர் பேசும்போது வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடாது, வாரிசுகளுக்கு சீட்டை கொடுக்கக்கூடாது. நான் சார்ந்திருக்கிற திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை இந்த முறை congress கேட்டு பெற வேண்டும் என்று அவர் வற்புறுத்தியிருக்கிறார். இதே போல நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் அமிர்தராஜா இந்த கூட்டத்தில் பேசும்போது, நாம் வந்து எத்தனை தொகுதி வாங்கினாலும் அதிலே 2 தொகுதிகள் ரிசர்வ் தொகுதிகளாக இருக்க வேண்டும். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியையும் congress திமுக கூட்டணியிலே கேட்டு பெற வேண்டும். இந்த மாநில congress கமிட்டியிலேருந்து சிபாரிசு பண்ணாங்க, டெல்லியில் அவர் சிபாரிசு பண்ணார், இந்த சேனல்லேருந்து அவங்க சிபாரிசு பண்ணாங்க. இப்படி சிபாரிசுகளுக்கு சீட்டு கொடுத்தால் நாம் வெற்றி பெற முடியாது. உழைப்பவர்களுக்கு சீட்டு கொடுங்க. congress கட்சியில் அந்தந்த மாவட்டத்தில் போராட்டங்கள் எப்படி நடத்தியிருக்காங்க, மக்கள் பிரச்சனைக்காக எப்படி போராடியிருக்காங்க என்பதையெல்லாம் பார்த்து மாவட்ட தலைவர்களுக்கு 50% இதில் வந்து பங்கு கொடுங்க. அதாவது நீங்கள் எத்தனை சீட்டு வாங்குறீங்க, எத்தனை வேட்பாளர்களை நாம் நிறுத்துகிறோமோ அதிலே கிட்டத்தட்ட 50% மாவட்ட தலைவர்களை வேட்பாளராக நிறுத்த வேண்டும். அதே போல் பெண்கள், சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். இப்படியாக 10 மாவட்ட தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் அதிக இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்றும், மோடி வருகையின் போது காங்கிரஸை திமுக எதிர்க்கட்சி போல நடத்தியது ஏன் என்று அழகிரி அவர்கள் முதலமைச்சரிடம் கேட்க வேண்டும் என்றும் இந்த மாவட்ட தலைவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் வேதனையையும் கொட்டியிருக்கிறார்கள். இதுக்கு பிறகு தமிழக congress தலைவர் அழகிரி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய ஆதங்கம் எல்லாம் எனக்கு புரியுது, நான் நேற்றே இதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதலமைச்சரிடமும் இது பற்றி நான் பேசுகிறேன். இன்னொரு விஷயம், கூட்டணி விஷயத்திலே நாம் அதாவது கடந்த 2019 தேர்தலில் எத்தனை சீட்டுகளில் வெற்றி பெற்றோமோ, எத்தனை சீட்டுகளில் போட்டியிட்டோமோ அதை விட அதிகமாகத்தான் இந்த முறை நாம் போட்டியிடுவோம். இதை வந்து உங்களிடம் நான் சொல்லிக்கொள்கிறேன், இதுக்கு உத்தரவாதம் தர்றேன். ஏனென்றால் இப்படி நம்ம அதிகமாக நம்ம கேட்கணும்னா நம்மளோட பூத் கமிட்டிகளை வலிமைப்படுத்தணும். இப்போ திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க தான் பூத் கமிட்டிகளில் வந்து வலிமையாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. நம்மளும் பல மாவட்டங்களில் பூத் கமிட்டி மாநாடு போட்டு வரோம். நீங்கள் இன்னமும் அதற்கான வேலைகளை கடுமையாக செய்யுங்கள், பூத் கமிட்டி அமைப்பதற்கான பணிகளை இன்னும் செய்யுங்கள், congress கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துங்கள், அப்போது தான் நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்க முடியும். இன்னொன்று, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வேறு யாரும், அதாவது இந்தியாவிலே வேறு யாரும் சொல்லாத போதே ராகுல் காந்தி தான் எங்களது பிரதமர் வேட்பாளர் என்று அன்றே சொன்னார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். அதனால் அவர் வந்து congress கட்சிக்கு எந்த பாதகமும் செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறேன், உங்களுக்கு உத்தரவாதம் தர்றேன். அதனால் அவரிடம் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் என்று அழகிரி சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு நிறைவாக மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார் அவர் பேசும்போது, அதாவது மற்ற மேலிட பொறுப்பாளர்கள் மாதிரி எனக்கு மொழி பிரச்சனை கிடையாது, நான் பாண்டிச்சேரியில் தான் படித்தேன், அதனால் எனக்கு தமிழும் கொஞ்சம் தெரியும், அதனால் எதாக இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் பேசுனதெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதாவது நாம் வந்து கடந்த முறை 10 இடங்கள் தமிழ்நாடு புதுச்சேரியிலே மொத்தம் 10 இடங்களிலே போட்டியிட்டோம். இப்போது குறைந்தபட்சம் 12 இடங்களில் நாம் congress கட்சி தமிழ்நாட்டு புதுச்சேரி இந்த இதில் இந்த 40 சீட்டில் 12 சீட்டு நாம் நிச்சயம் போட்டியிடுவோம். அதற்காக நான் congress தலைமையிடம் பேசி, கார்கேவும் விரைவில் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, அவர்கிட்டையும் பேசி, திமுக தலைமையிடமும் கூட்டணி கட்சி தலைமையிடமும் திமுகவிடமும் நான் பேசி அதுக்கான உத்தரவாதத்தை நான் இன்றைக்கி உங்களுக்கு தர்றேன். இன்னும் உறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த முறை நாம் போட்டியிட்ட இடங்களை விட அதிகமாகத்தான் போட்டியிடுவோம், டபுள் டிஜிட் தான் போட்டியிடுவோம். அதிலே எந்த உங்களுக்கு எதுவும் வேண்டாம், ஒரு மதிப்புமிக்க இடங்களை நாம் இந்த முறை கேட்டு பெறுவோம், அதிலே வெற்றியும் பெறுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள் என்று அவரும் பேசி முடித்திருக்கிறார். இந்த கூட்டத்துக்கு பிறகு மக்களவை தேர்தல் பொறுப்பாளர்கள் கூட்டமும் இன்று சத்தியமூர்த்தி பவனிலே நடந்திருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்த்தோம் என்றால் நேற்று மோடி வருகையை ஒட்டி congress கட்சியினர் மீது நடத்தப்பட்ட காவல்துறை மூலமாக நடத்தப்பட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டு congress கட்சிக்காரங்களுக்கு ஒரு வலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொரு பக்கம் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட இடங்களை விட அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நிர்பந்தமும் congress கட்சியிலே அதிகமாகி இருக்கிறது. அதனால் மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார் சொன்ன மாதிரி இந்த முறை congress கட்சி 12 இடங்களில் இருந்துதான் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கும் என்று தெரிகிறது. 12 இடங்களில் இருந்து ஆரம்பித்தால்தான் அவர் ஏற்கனவே போட்டியிட்ட 10 இடங்களாவது கிடைக்கும் என்ற ஒரு கருதுகோள் இருக்கிறது. இன்னொன்று நம்ம என்னதான் முயற்சி பண்ண, நம்ம 12 இடங்கள் தான் ஆரம்பித்தோம், 10 தான் இருக்குது, நம்ம வந்து சறுக்கலை, நம்ம மேலே போலனாலும் கீழையும் போல என்று கட்சி நிர்வாகிகளையும் சமாதானப்படுத்த முடியும் என்ற ஒரு நோக்கத்தில் 12 இடங்களில் என்றுதான் congress கட்சி ஆரம்பிக்கப் போகிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் நேற்றும் இன்றும் திமுக, பாஜக, congress ஆகிய இந்த மூன்று முகாம்களில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய காத்திருப்போம். நன்றி.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.